Welcome to my live stream. Rose போடு பாப்பா. பாப்பா ஃபஸ்ட்டு வாட்டர் மெலன் சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து சர்க்கிள் பண்ணாங்க, ட்ரையாங்கிள் பண்ணாங்க. வாட்டர் மெலன் பண்ணவே இல்லை. அதுக்கடுத்து ஹார்ட் சொன்னாங்க. ஹார்ட் வந்து பாப்பா பண்ணலை. அதனால் வந்து பாப்பா என்ன பண்ணுதோ நான் பண்ணட்டும்னு விட்டுட்டேன். அதுக்கு தெரிஞ்சது அது பண்ணட்டும், நான் எடுத்து மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு. வீடு கட்டுறேன்னு சொன்னாங்க. ஆனால் வீடு ஏதோ வித்தியாசமாக இருக்குது. அதனால் பாப்பா மூடுக்கே வந்து விட்டாச்சு. எஸ் எஸ் அதனால் வந்து விளையாடட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. பண்ணட்டும் பண்ணட்டும். அதனால் அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்களோ இதை எடுத்து வச்சிட்ருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும்னு நான் விட்டுட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்க? வீடு கட்ட போகிறீங்களா? ட்ரீ வைக்க போகிறீங்களா? ஹலோ, எதுவுமே சொல்லலை. அதனால் பாப்பா பண்ணட்டும்னு நான் விட்டுட்டேன். Thank you sis, ஆடுன்றீங்க. Thanks sis. பாப்பா ரொம்ப நேரம் யோசிச்சு யோசிச்சு என்னமோ பண்ணுறாங்க. ஆனால் என்னன்னு தெரில. இது பார்க்க ஏதோ சாக்லேட் மாதிரி இருக்குது.
ம்.
அப்படிதான் இருக்குது. குட்டி குட்டி சாக்லேட்டாக சர்க்கிள் கலரில் வர பிங்க் சாக்லேட்டு, க்ரீன் சாக்லேட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. குடு குடு, நான் எடுத்து தரேன். பரவாயில்ல, இவ்வளோ நேரம் அந்த பிங்க்குக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். க்ரீன் வந்து ஆள் அவங்களே இவ்வளோ நேரம் உட்காந்து எடுத்தாச்சு. இதுவே ஆனால் ஒரு வேலை. ஏம்மா பியூட்டிஃபுல், thanks dear sir. நான் அவ்வளோதான், இங்கே எடுக்கல.
அப்புறம் என்ன special L S S Sunday? Okay, bye friends. I am going to end my live stream friends. Bye. Thank you so much for your support. Bye friends. பாப்பா முடுக்கு என்ன பண்ணுதோ விளையாட விட போகிறேன் நான். அதுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து பண்ணுது. அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அது வந்து கிட்டு தானே, கிட்டு தானே நீங்கள் வளர்ந்துட்டீங்க. கிட்டுனா கிட்டு இல்லையா? பாப்பா இப்போ தான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன பாப்பா? Happy Sunday friends. அதனால வந்து சொல்லிக் கொடுக்கணும். இதை ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து நான் எடுத்து விளாட்றோம், நாங்கள் ப்ளே பண்ணுறோம். அதனால் வந்து சொல்லிக் கொடுத்து எப்படி பண்ணுறது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுத்து பண்ண வைக்கணும். பண்ணால் அடுத்த டைம் வந்து பண்ணிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. Bye L S S, bye Lorico sis, bye dear sir. Thank you so much for your support. Bye all friends. Thank.